இன்று தவக்காலத்தின் 16-ம் நாள். இன்றைய தவமுயற்சி திருத்தலங்களை அல்லது ஆலயங்களை சந்தித்தல். இறை வார்த்தை. நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன், அதையே நான் நாடி தேடினேன். ஆண்டவரின் இல்லத்தில் என் வாழ்நாள் எல்லாம் நான் குடியிருக்க வேண்டும். ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும். அவரது கோவிலில் அவரது திருவுளத்தை கண்டறிய வேண்டும். திருப்பாடல்கள் அதிகாரம் 27 வசனம் 4. தவக்காலங்களில் குறிப்பாக பெரிய வெள்ளி அன்று பல்வேறு ஆலயங்களையும் திருத்தலங்களையும் சந்திப்பது பலருடைய பக்தி முயற்சிகளில் ஒன்றாகும். தாவீது அரசர் பாடுகிறார், வேறிடத்தில் 1000 நாள் வாழ்வதை விட உம் ஆலய முற்றங்களில் ஒரு நாள் வாழ்வது மேலானது என்று. இந்த மனநிலையோடு நாம் ஆலய தரிசனங்களை செய்வது நமக்கு நல்லது. திருத்தலங்கள் என்பதை இறையருள் நிரம்பி வழியும் இடமாக கொள்ளலாம். தெய்வீக திருப்பிரசன்னத்தால் நம் உணர்வுகளும் கூட நறுமண தூபமாக இறைப்பதம் சேருமிடம் அது. நம் தேவைகள் நிறைவேற வேண்டி நேர்ச்சி வைத்து ஆலயங்களை தரிசிப்பது நல்லதுதான். தாவீது அரசரின் மனநிலையோடு பேரார்வத்தோடு ஆலயங்களை தேடி நாடுவது அதனினும் நல்லது. திருத்தலங்களை சந்திக்கும் நிகழ்வை ஃபேமிலி பிக்னிக் கிளம்புவது போல இல்லாமல் பக்தி முயற்சியாக எளிய உணவு, சொகுசை குறைத்தல் போன்ற சில துணை தவ முயற்சிகளோடு சேர்த்து செய்வது மிக நல்லது. நம் அடுத்த தலைமுறைக்கு பணத்தோடு கொஞ்சம் பக்தியையும் ஊட்டி வளர்க்கும் பயணமாக நமது திருத்தல சந்திப்புகள் அமைவது மிகச் சிறந்தது. ஜெபம். எங்கும் நிறைந்த இறையே, நான் இங்கேயே தங்கி வாசம் பண்ணுவேன் என்று நீர் குறிப்பிட்ட தேவாலயங்களுக்கு தாவீது அரசரின் பேரார்வத்தோடு பயணிக்கும் உம்மேல் அன்பு நிறைந்த மனம் நல்கும் இறையே.